விருச்சக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன் விருச்சக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜனவரியில் கிட்டத்தட்ட ராசிக்கு மிக முக்கியமான கிரகமான ராசிநாதன் நேர்வக்கரமைப்பு ஒன்பதில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து எட்டாம் இடத்தோட சம்பந்தம் ராசிநாதன் ஒரு நிலையற்ற தன்மையில் எந்த ஒரு டைமன்ஷலையும் ஒரு சரியான போக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லை இப்படி வரணும் அப்படி போகணும் வீக் இல்லாமல் இருக்கணும் இல்லை ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் எந்த ஒரு டைமன்ஷிலேயுமே ஒரு பிடிப்பில்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த செவ்வாயிருக்கு ஸோ ராசிநாதன் இந்த ஒரு கிரகத்தை தவிர்த்துட்டு மற்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துடன் மூன்றாம் இடத்துடன் சூரியனோட தொடர்பு புதன் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் புதன் அடுத்ததாக சுக்கரன் ஏழு மற்றும் பனிரெண்டுக்குரிய சுகபோக கிரகமான சுக்கரன் சனியோட சம்பந்தம் நான்காம் இடத்தோட மாதம் முழுக்கவே இருக்க போகுது அப்படின்னு வச்சிங்க ஸோ சுக்கரனால் சனிதான் கொஞ்சம் நல்ல அமைப்பில் போகுது சுக்கரன் டிஃபால்ட்டாக கெட்டு போகிற அமைப்பு சனி கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வருது ஆக விருச்சகராசி நபர்களை பொறுத்தவரை சில கிரகங்கள் நன்மையில தரக்கூடிய அமைப்புல இருக்கு மாற்று வழிகளின் மூலியமாக ரொம்ப கிளவரான மைண்டும் அதே சமயம் ஒரு ஆதாயத்தை அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதம் கை கொடுக்கும் அதை விட்டுட்டு ஏனோ தான பரவாயில்ல அந்த வரட்டும் இவ்வளோதான் கிடைச்சது போனால் போட்டோம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சில அசால்ட்டுத்தனமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இந்த சாதகமான கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நன்மைகளை கூட பெற முடியாத கண்டிஷனுக்கு நீங்கள் மாறிடுவீங்க ஆக என்னென்ன விஷயத்தை எப்படி ஓவர் பண்ணலாம் இல்லை எந்த விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் முதல்ல சூரியனுடைய விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி ஜீவனாதிபதினா வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன் எங்கே இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட வாழ்வாதாரம் கிடைக்கும் இப்போ விருச்சகராசி நபர்களுக்கு தனுசு வீட்டிலையும் மகர வீட்டிலையும் இருக்கக்கூடிய சூழ்நிலை மூணுலையும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஸோ உங்களுக்கான ஒரு ஜீவனம் ஒரு வாழ்வாதார அமைப்புகளில் லைஃபோடைய முக்கியமான விஷயங்கள் இல்லை உங்களுடைய பிளானிங்கோட அமைப்புகள் இல்லை உங்களுடைய வாழ்வாதாரத்தில் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் இப்படியே போயிட்டு இருந்தால் வேலைக்கேவாது சில விஷயத்த பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கௌரவ குறைச்சலானாலும் பரவாயில்ல பண்ணித்தான் ஆகணும் சில விஷயத்த இப்போதைக்கு பண்ணால்தான் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே இந்த சூரியன் மூலியமாக இந்த மாதம் கிடைக்கும் குறிப்பாக ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்புகளில் இருந்து சில வழிமுறைகள் சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய மாதம் அது அடுத்ததாக வாக்கு சாமர்த்தியம் நல்லா பேசக்கூடிய பேச்சு திறமை உள்ள விஷயராசி நம்மளுக்கு இது கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அதே சமயம் ஒரு உயர் அமைப்பை நோக்கி போயிட்டு இருக்கிறேன் இப்ப இருக்கிற நிலமையிலேருந்து அடுத்த ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலைக்கு நான் மாறலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இது சம்பள வேலையிலையோ இல்லை வெளியிலையோ இல்லை ஊருக்குள்ள வீட்டில் எந்த மாதிரி அமைப்பாக இருந்தாலும் சரிதான் ஸோ உங்களோட இருக்கிற நிலைமையிலேருந்து நான் அடுத்த கட்டத்துக்கு இதை நான் தனியா பண்ணிக்கிட்டாலும் சரிதான் இல்லை யாருடைய தொடர்போட பண்ணிக்கிட்டாலும் சரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பீங்க மேக்சிமம் நீங்கள் தனித்து இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும் அந்த மாதிரியான இருக்கிற நிலமையிலேருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு பெற்றான சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து ஒரு உத்வேகத்தோடு வர்றதுக்கு இது வந்து ஒரு சரியான மாதமாக இருக்கும் சூரியன் வந்து கௌரவம் அந்தஸ்து மரியாதை இந்த மாதிரி விஷயத்தை மையப்படுத்தி ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய கிரகம் ராசி நம்மளுக்கு எப்போதும் உண்டு அதே சமயம் எந்த விதத்துலையும் பங்கம் இல்லாமல் எடுக்காத வகையில் இருக்கும் ஒரு சில நிலைகளில் ஏதாச்சும் லஞ்சம் கொடுத்து பணத்தை கூட கொடுத்து அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செய்யும் பட்சத்தில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணிக்கணும் விவரம் தெரியாமல் போய் பெருசாக மாட்டிக்கக்கூடாது மற்றபடி எல்லா விஷயத்துக்கும் சூரியன் ஓக்கி அடுத்தது பாகிஸ்தானத்தில் புதன் பொதுவாகவே புதன் வந்து ஒரு புத்திசாலியான கிரகம் அதே சமயம் இரட்டைத்தன்மையான கிரகம் புரியுதுங்களா டபுள் கான்செப்ட் ஒரே நேரத்தில் டபுள் கான்செப்ட் ஒரே நேரத்தில் இரட்டை வேலை செய்வது இரட்டை மனநிலைமையோடு இருக்கிறது தன்மையான பேச்சு ஒரு பொய் இருக்கும் ஒரு உண்மை இருக்கும் பொய்யை எங்கே பேசணும் உண்மை எங்கே பேசணும்னு தெரிஞ்ச கிரகம் புதன் ஸோ இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் கொண்ட கிரகம் புதன் விருச்சகத்துக்கு அட்டமாதிபதி விருச்சகத்தோடைய கேரக்டர் இப்படி இருக்காது விருச்சகங்கிறது ஒரே மாதிரி தான் இருந்தால் இருக்கும் இல்லைன்னா இல்லை அவ்வளோதான் இந்த மாற்றி மாற்றி செய்கிறது அப்படி செய்கிறது இப்படி செய்கிறது வெஜிக்கிட்டு இல்லைங்கிறது இல்லை இல்லாத இருக்குங்கிறது இப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது ஸோ தமாசை பேசுறது ஜாலிக்கையாக பேசுகிறது அப்படிலாம் இருக்காது ஒன்லி சீரியஸ்னஸ் தான் விச்சகத்தை பொறுத்தவரை சீரியஸ்னஸ் இப்படிப்பட்ட கேரக்டர் கொண்ட மைண்ட் கான்செப்ட் கொண்ட வித்ச்சகத்துக்கு இப்போ வாக்குஸ்தானத்தில் புதன் ஒரு பகை பெற்ற அமைப்பில் இருக்க போகுது அதே சமயம் குருவோட வீட்டில் சுப அமைப்புலேயும் இருக்கும் பேசக்கூடிய வார்த்தைகள் வர்ச்சிகராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மேக்சிமம் ஒரே மாதிரியாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது இந்த புதன் என்ன செய்யணும் உங்களை மாற்றி மாற்றி தான் பேச வைக்கும் எல்லாச்சும் போய் மாற்றி மாற்றி பேச வச்சு உங்களை மாட்டி விட வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது நல்லா பழகிட்டிருக்கவங்கள கூட பேச்சினால் விலங்க வந்துடும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புரியுதுங்களா அதனால் மேக்சிமம் ஒரே மாதிரி பேசுகிறது வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உளராம பெறலாம காலையில் ஒன்று பேசிட்டு நைட்டுக்குள்ளே வேறு மாதிரியே பேசுறதுக்கு எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் அமைத்துவிடும் புதன் அப்படின்னா இல்லாமல் எப்போதும் போல உங்களுடைய அமைப்புகளில் ஒரே மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு கரெக்டாக இந்த மாதத்தை நகர்த்துங்க காரணம் என்னவென்றால் ராசிநாதன் வீக்காக இருக்குது ராசிநாதன் வீக்காக இருக்கும் பொழுது சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு நீங்கள் மாறுற மாதிரி ஆகிடும் ஒரு ஸ்ட்ராங்னஸ் உங்கள்ட்ட இருக்காது ஸ்ட்ராங் இல்லாதப்ப என்ன பண்ணுவீங்க ஒரு பலகீனத்தன்மையாக போய் வேணாலும் எது வேணாலும் செஞ்சுக்கலாம் பேசிக்கலாம் அவனும் அதான் சொன்னால் இவனு இதுதான் சொன்னால் அப்போ அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன்கிட்ட பேச வேண்டியதாக இருக்கு இவனுக்கு ஏற்ற மாதிரி இவன்கிட்ட பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட பலகீனத்தை நீங்களே வெளியில் காட்டுற மாதிரி ஆயிடும் அது வாய் வார்த்தையில் வழியாக வெளில வந்துடும் இப்போ உங்களோட வாயை இந்த மாதம் பிடுங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு மற்றவர்கள் ஜக்கரதை அடுத்தது சுக்கரன் சுக்கரன் செலவுகள் மற்றும் ஒரு சில நபர்களை அறிமுகம் செய்யக்கூடிய கிரகம் வெறிச்சகத்திற்கு இப்போ நாளில் போக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உறவுகள் வழியாக செலவுகள் வைத்து உங்களை மாட்டி விட வாய்ப்பு உறவுகள் வழியில் பெண்கள் மூலியமாக புரியுதுங்களா உறவுகள் வழியில் ப்ளஸ்ஸு பெண்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு செலவுகள் கட்டாய செலவுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு இப்போ இருக்கிற நிலைமையில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்ல முடியல அந்த மாதிரியான செலவுகளை வைத்து உங்களை வந்து சொதப்பி விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அதே சமயம் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பழைய சொத்துக்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் பழைய ப்ராப்பர்ட்டி பழைய வந்து பழசு பழைய விஷயங்களில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் சந்தர்ப்பங்கள் அமையும் புதுசு வேலைக்கு ஆவாது சுக்கரன் அவுட்டானதுனால புதுசு வேலைக்கு ஆகாது பழசு ஓகே அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அதே சமயம் பழைய ஆலயங்கள் பழைய கோயில் அமைப்புகள் பழைய தெய்வ அமைப்புகள் குலதெய்வ அமைப்புகள் தெரியாத ஒரு விஷயத்தை கோயில் மூலியமாக ஆன்மீக மூலியமாக கண்டுபிடிக்கிறது ஆன்மீக ரீதியாக சில விஷயத்தை பார்க்கறது கொஞ்சம் ட்ராவல் பண்ணுவது அதுக்காக கொஞ்சம் செலவு செய்வது இதெல்லாம் விச்சகத்துக்கு இந்த மாதம் கொஞ்சம் நடக்கும் கண்டிப்பாக சில தனிமை அமைப்புகள் அனுச நட்சத்திர நபர்கள் தனிமையிலிருந்து கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க இது வரைக்கும் தனிமையிலேருந்து கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருந்தால் கூட இப்போ தனிமையில இருந்து சில சந்தோஷ நிகழ்வுகளை பெறுவீர்கள் கொஞ்சம் ரகசியமான செயல்பாடுகளும் இருக்கும் வித்ச்சகத்தை பொறுத்தவரை இப்போ ஃபைனலாக ராசி நபர்களுக்கு இந்த மாதம் புதுசு விஷயத்தில் செலவு பண்ணாமல் பழசை புதுப்பிக்கிறது இல்லை பழசை தேடி ஓடுவது பழைய விஷயங்களை கொஞ்சம் ஏறெடுத்து பார்ப்பது இப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸாக அமையும் நல்ல விஷயங்கள் இருக்கும் உறவுகள் வழியில் பெண்கள் வழியில் உங்களுக்கு இந்த மாதம் சில தலைவலிகள் எதிர்பாராத செலவினங்கள் கட்டாய செலவினங்கள் திடீர்னு உங்கள் தலையில் ஏதாச்சும் ஒரு பாரத்தை இறக்கி விட்டுருவாங்க இப்படிங்கிற சம்பவங்கள் நடக்கும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க